Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல சுத்தி போட்ட பெட்ஷீட்ல முறைச்சு பார்க்குற பூனையில இருந்து சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற பொருளை குதிச்சு பார்க்குற நாய் வரைக்கும், மேற்கொண்டு கேட்டுக்கு வெளியே பூனை நின்று பயங்கரமா முறைக்க வாய்க்குள்ள பொம்மையை வச்சுட்டு தவளை மாதிரி திறக்கணும் பல நாள் பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷம் பிரச்சனை ஒரு அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அது இவரை விட அவர் கொஞ்சம் கலர் கூட இருக்கவே அப்படியே கத்தி கரைஞ்சி கலர் மாத்த பாக்குறான். உங்களுக்கு என்ன சார் 2-3 நாய் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் என்ன இருக்குது, ஜாலியா இருக்க போறீங்க. நீங்க பாத்தீங்களா சூப்பர் மார்க்கெட்ல இவங்க இந்த பக்கம் பொருளை வாங்கிக்கிட்டு இருக்க, அவர் கயிறை வந்து தெரிஞ்சோடனே அப்படி சூப்பர் மார்க்கெட்டை உலா போலான்ட்டு போயிட்டாரு. ஆரஞ்சு பூனை பயங்கரமான பூனை, பதட்டப்படுத்தும் பூனைலாம் சொன்னீங்க. அதெல்லாம் ஊசி போறதுக்கு முன்னாடி நல்லா ஊசி எடுத்து சொருவிட்டு பேசுற பேச்ச பாரு.
உருக்கியோ நட்சத்திர தூரல்.
அவன் நான் தெரியலங்க, பனியை பார்த்தோன்னே அப்படி இன்னமும் பதறி போய் பார்க்கறான். எங்க போனாலும் சாதா கால்கள்லாம் போறதில்ல, ராஜ கால்கள் தான். இதுதாங்க எனக்கு புரியல. இங்கதான் உட்கார போறோன்றதை முடிவு பண்ணியாச்சு, அப்புறம் எதுக்கு டூரிஸ்ட் என்னமோ தாஜ்மஹாலை சுத்துற மாதிரி 4 சுத்து சுத்திட்டு உக்காரணும்? அவன் பார்க்க இத்தினூண்டு தாங்க இருக்கிறான், மானு கூடலாம் சண்டைக்கு போறான். பேசாம இவனை வளர்க்கலாமா வீட்டுல? அவங்க தான் சும்மா நாச்சுக்கு பேப்பர்ல ராக்கெட் விடுறாங்கன்னு பார்த்தா இவன் என்னமோ ஒரிஜினல் பிளேன் வீட்டுக்குள்ள போந்த மாதிரியே பாக்குறான். தேவையில்லாம இந்த பந்தை கொடுத்துட்ட வாயிலேருந்து வைக்க மாட்டேங்கிறாங்க. முகத்தூர்ல போயிட்டு தோசமா வாங்கிட்டு வர மாதிரி வாயிலே வச்சுனுங்கிறான். நான் சார் பஸ்ஸுக்கு வெயிட் பண்றீங்களா? பஸ் ஸ்டாண்ட் உள்ள வரணுமா? வரலாம், கொஞ்சம் செலவா. நான் என்னங்க கேட்க போறேன், ஒரு மீன் இருந்தா போட்டு வாங்க. அவ்வளவு நேரம் அமைதியா இருந்தவன் டாக்டர் சட்டையில பார்த்தோன்னே டாக்டர் கூட சண்டைக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டான். சார் அவர் குறிப்பிட்ட நேரம் கொடுப்பாருங்க, அந்த டயத்துல மட்டும் தான் கொஞ்சம் சும்மா சும்மா வந்து கொஞ்சம் நேரம் டென்ஷன் ஆயிருவார் தலைவர். ஒருத்தனை கழட்டி விட்டோடனே நல்லா சாதாரணமா கத்தின்னு தான் ஓடுறான், இன்னொருத்தரை வந்தா கடலால மாதிரி கத்தின்னு ஓடுறான். ஐயோ உங்களை நான் பாப்பேன்னு நினைக்கவே இல்லையா, அதுவும் இவ்வளவு க்ளோஸ்ல எவ்வளவு அழகா இருக்கிறீங்க தெரியுமா, உங்களெல்லாம் போட்டோ எடுத்து பாத்ரூம் வெளியே. ஐயம்மா எம்மா எம்மா என்னம்மா கொடுத்த காசுக்கு மேல கோவற. முதல்ல வார்னிங் தான் கொடுப்பாரு, நீங்க அதை மதிக்கல அடுத்து ஆக்ரோஷம் தான். அங்க பின்னாடி எவ்வளவு பெரிய கலவரம். அதை விடுங்க சார், அவனுங்க இன்னைக்கு அடிச்சுப்பானுங்க, நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துடுறானுங்க, நீங்க சாப்பாடை கொண்டு வாங்க.
சும்மா தான்டா ஆசையா விளையாட போனான், அவன் என்னமோ குப்பை பாக்கெட்டை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டான்.
Get the back, don't touch me, bitch.
Sir சொன்னா நம்ப மாட்டீங்க, என் கண்ணு எதிர்த்தாப்புல அவன்கிட்ட என்னைய பார்த்து ஏதோ குசு குசுன்னு சொன்னார். அந்த குசு குசு என்னன்னு எனக்கு தெரியணும்.
ரகசியமானது காதல், மிக மிக ரகசிய.
ஏங்க பனி வந்ததுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? அவன் என்னமோ நான் வீட்டுக்குள்ள இருக்கிற பனியெல்லாம் தூக்கி வெளியே வீசின மாதிரி பாக்குறாங்க. சார் பூனையோட ரேஞ்சே வேற சார். சாவி கொடுத்து திருவுனீங்கன்னா அவன் என்ன வேகத்துல பாடுவான் தெரியுமா
சோறான் மொக்கு நான் சோறான் கை
சார்? அவனுக்கெல்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் அவனுக்கு என்ன தெரியவா போகுது? தெரியவா போதா? கூட சேர்ந்து பாடுறான். நீங்க வர நான் ரெண்டு பூனை செவனேன்னு வளர்த்துனுங்கிறேன், வெளியே ஏதோ ஒரு பூனை அப்படி முறைச்சு. எனக்கு தெரிஞ்சு அவன் பார்க்குற பார்வையை பார்த்தா இவனுக்கு அவனுக்கும் பரம்பரை பார்க்க இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் ஏதோ சேட்டம் பண்ணிருக்கிறாங்க, அதான் உட்கார வச்சு தெளிவா புரிய வைக்கிறாரு. ஆளை பார்த்தா கியூட்டா நல்லா பயங்கரமா தான் இருக்கிறான், ஆனா குரல் தான் தொண்டை கட்டுற மாதிரி இருக்குது சார். அவருக்கெல்லாம் மனுஷனே, அதுவும் மொட்டை அடிச்ச மனுஷன் சுத்தமா ஆகாதுங்க. செவனேன்னு ரோட்டு ஓரமா சுத்தி இருக்கலாம். ஒரே ஒரு பால் பாக்கெட்டை நம்பி வந்து இப்ப நான் கூட கூட சுத்த வேண்டியதா இருக்குது.
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
செய்யாத தப்புக்கு நீ தான் செஞ்ச நீ தான் செஞ்சன்னு சுத்தி 4 பேர் உட்காந்து கட்டினா அப்புறம் ஆச்சரியப்படாம. நான் பரமசிவன் பொம்மை எனக்கு தானே, பொம்மை மேல கை வச்சேன் நைட்டு பாடி நீ தான். அவர் எப்பயும் டேபிள் மேல இருக்கிற பொருளை வீசி வீசி தான் பழக்கம். இப்ப முனையில கட்ட வச்ச டேபிளை வாங்கிட்டு வந்து வச்சிட்டோமா, அப்படியே உன் பக்கத்துல வந்து காதை கடிக்க போறியாடா, இல்ல இல்ல கழுத்து மேல படுத்து தூங்க போறேன். சார் அங்க பாருங்க சார், எப்ப காரோட வந்தாலும் இந்த மாதிரி வெளியே வந்து நின்னுந்தா ஒரு மனுஷனா தூக்கிட்டு போகணும்னு மனசு வருமா வராதா? இவன் சாப்பாட்டை திருடக்கூடாதுன்னா டப்பாவுல சாப்பாடை போட்டு டப்பாவை நல்லா இறுக்கி மூணா இப்ப டப்பாக்கு டப்பா வேணும்னு நினைக்கிறேன். சார் அமைதியா இருங்க, யாரும் சத்தம் போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, கஷ்டப்பட்டு தூங்க வச்சிருக்கிறேன்.
நானி தூங்கடா, என் கண்ணானி தூங்கடா.
அவனுங்க ரெண்டு பேரும் அஸ்கி வகையை சேர்ந்த நாய்ங்க. சரி பனியில 10 மணி நேரம் உருள்றானுங்க, இவனும் அதே வகை தானே.
நான் பொல்லாதவன்.
இவன்கிட்ட போயிட்டு ஏன்டா பாக்குறதுக்கு நான் அழகா இருக்கிறேன்னா இல்ல ஒரு மாதிரி கேவலமா தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டா அவன் என்ன சொல்லணும்? இத்தனை நாள் சோறு போட்டு வளர்க்கறதுக்கு ஆமா அசிங்கமா தான் இருக்கிறாங்கிறான்.
சார் மசாஜ் வேணும்னு கேட்டவங்களாம் லைன்ல வந்து நில்லுங்க. 5 பேரும் அப்படி இரும்பு தூண்கள் மாதிரி வந்து நிப்பானுங்க. எதுக்கு நிப்பானுங்க? சாப்பாட்டுக்கு மட்டும்தான் நிப்பானுங்க. மற்ற நேரத்துல ஆளே கண்பட மாட்டானுங்க. டேய் இங்க போடுறா, உன் காலும் என் காலும் ஒரே கலர்ல இருக்குது, அப்ப நீ நானும் ஒரே பிறவியோ? அவங்க ஓனர் ஊருக்கு போறதால 2 நாள் இவரை கூட்டு வந்து டாக் ஹாஸ்டல்ல விட்டா, இப்ப இவரு டாக் ஹாஸ்டல் விட்டு வெளியே வராம அவங்க எல்லாரையும் மூட்டை முடிச்சு கட்டின்னு வர சொல்றாரு.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா.
பந்து வேணும். இப்படி வந்து பந்து வேணும்னு கேட்டோன்னே தூக்கி கொடுக்கறதுக்காக நாங்க சொருவி சந்தில வச்சுன்னுக்குறோம். அதெல்லாம் கிடையாது, தர முடியாது.
No. We have 20 other balls you can play.
காலங்காத்தால தப்பி தவறி கூட ஒரு இன்ச்சு பெட்ல இருந்து அசஞ்சிடக்கூடாது. இவனோட டெய்லி ராவடியா போச்சுங்க. வாக்கிங் போகும்போது வர திருப்பி வீட்டுக்கு வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான்.
Woohoo! Come on this way. This way, come on. No.
நீ வீட்டை பாதுகாக்கிற லட்சணம் நல்லா உன் மூஞ்சில. என்னடா சொல்றீங்க? என்ன ஆச்சு? கோழி வந்துக்குதுடா. கோழியா நம்ம வீட்லயா? I mean chicken? வாய்ப்பே கிடையாது. நான் கண்ணு கருத்துமா பாத்துனுங்கிறேன், எப்படி வரும்? சரி, தெருவோரம் நடந்து வந்த பூனை குட்டியே நான் அதை பிடிச்சி கொஞ்சம் உள்ள இருக்கிறவன் வெறி கொண்டு பாக்குறேன். சார் அந்த முகத்தை பாருங்க சார், ஐயோ அப்படியே மூஞ்ச பிடிச்சி புளியணும் போலவே இருக்குதுங்க.
எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா.
இந்தா வாங்கிக்க, தூ பொறிக்க. ஏண்டா திங்கிறது கோசு, முட்டை கோசு. இந்த நாய்க்கு சிக்கன் வாங்க வக்குல தூக்கி போடுது துப்பி. ஏங்க அவர் கொஞ்சம் ஆரம்பிச்சீங்கன்னா வெக்கத்துல கூனி குறுக்கி உள்ள பூந்து ஓடிடுவாங்க.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும்
சார் அதோ டேக் ஓட்டின ஒரு ப்ராடக்ட் இருக்குதா, என்ன ரேட்டா இருந்தாலும் பரவாயில்ல பையில போட்டு கொடுங்க.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம் போகட்டும்டா.
அது மேலலாம் ஏறாதடா, ஊந்து வாரி பல்லகளை உடச்சிக்க போறடான்னா அப்படிதான் ஏறுவோம். ஊன்ட்டு ஏறுறாரு.
No. No.
அந்த நடைபாதை வரைக்கும் வருவாரு. ஆனா வெட்டினரி ஹாஸ்பிட்டல் அந்த பக்கம் பாத்துட்டாருல, இதுக்கு மேல பின் கீர் மட்டும்தான், ஃப்ரண்ட் கீர் நை. சோற்று போறது கஷ்டமா? அவனுங்கெல்லாம் சோற்று போடுறது அவ்வளோ பிடிக்கும். ஒரு நாளைக்கு 3 சோற்று மாத்த சொல்லுவான். நல்லா பெருத்து போயிட்டு பாரு பாரு, இப்படி கிளிக் பண்ணோம்னா கீங் கீங் கீங்னு சவுண்ட் வருது, கேக்குதா?
இன்னைக்கு செம ஜாலியா போச்சுல்ல. நாளை என்ஜாய் பண்ணியா இல்லையா சொல். ஐயோ பைத்தியம். ஆமா என்ஜாய் பண்ண சந்தோஷமா இருந்தேன். டிராயரை எப்ப பார்த்தாலும் திறந்து வச்சு உள்ள என்னமோ விங்க போடுறா அப்படிதான் திறந்துருக்கும். ஆட்டேங்கப்பா, உலக அழகில இருந்து உள்ளூர் அழகி வரைக்கும் இங்க தான் இருக்கிறாங்களா சார்? அந்த தலைகாணியில பார்த்தீங்கன்னா தூக்கம் சொர்க்கத்துல வர மாதிரி வரும், நான் கேரண்டி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஓடுறத பார்க்கணுமே, கண்கொள்ளா காட்சிங்க.